அன்பார்ந்த நண்பர்களே, புத்தாண்டு ராசி பலன் பார்க்குறோம். இப்போ பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. கடகம் அதனுடைய சிம்பல் நண்டு. அது ஒரு நீர்க்கிரகம். அதன் அதிபதி சந்திர பகவான். அவர் ஒரு பெண் கிரகம். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரம் அதில் இருக்குது. இதுக்கு ராசி பலன் மார்க்கு கொடுத்தா 70% மார்க், 70%. இந்நேரம் கோச்சாரம் எப்படி இருக்குது பேர்ச்சி அன்னைக்குன்னா, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் ராகு புதன். சலங்கை கட்டி ஆட்டம், ஆட்டம் கடுமையாக இருக்கும். சலங்கை கட்டி ஆடுறாம்பாங்களே அது மாதிரி. தனம் எப்படி இருக்கும்? ரொம்ப சூப்பர். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நினச்ச இடம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வராத பணங்கள்லாம் வரும். கவர்மெண்ட் ஜாப்பு ரொம்ப நல்லா இருக்கும். பவர் ஓரியன்டாக கிடைக்கும். பிள்ளைகளால் தந்தைக்கு நன்மை உண்டு. பேரண்ட்ஸுக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டு. வாக்கு, உங்கள் சொல் மதிக்கப்படும். உங்கள் சொல்லுக்கு மரியாதை கொடுக்கப்படும். குடும்பம், தங்கம் நிறைய வந்து விழும். உங்கள் வீட்டு அசட்ஸில் தங்கம் நிறைய வரும். வெளிநாட்டு ஒப்பந்தம்லாம் நிறைய நடக்கும். சகோதரம், தம்பி திருமணம் கொஞ்சம் இடைஞ்சலுக்கு பிறகு நல்லபடியாக நடக்கும். வீடு அடுக்குமாடி கட்டலாம். Ground floor, first floor, second floor அந்த மாதிரி கட்டுவீங்க. புது வாகனங்கள் வாய்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. தாயார் எம்ப்ளாய்டாக இருந்தால், இந்த ராசிக்காரர்களுடைய தாயார் எம்ப்ளாய்டாக இருந்தால் அவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பசுமாடு வாங்கி வளர்ப்பீர்கள். சந்ததி காதல் இருக்கும். பிள்ளைகள் காதலால் ஈடுபட்டு அவமானத்தை கொடுக்கும். ஷேர் பிஸ்னஸ் நன்றாக இருக்காது. நோய், உடம்புல ஹீட்டு, உஷ்ணம், அது சார்ந்த நோய்கள்லாம் வரும். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். கோர்ட்டு கேஸில் வம்பு வழக்குகளில் வெற்றி. திருமணம், போலீஸ் நிலையத்தில் போய் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துரும். அந்த அளவுக்கு கொஞ்சம் சிக்கலான இது. இடையூறு, அட்டமுத்தி சனி ப்ளஸ் செவ்வாய் சேர்ந்துருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சீனியர் சிட்டிசன், வயது முதிர்ந்தவர்களுடைய ஹெல்த்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கிட்னி, ஸ்டொமக்கு இங்கெல்லாம் சர்ஜரி தேவைப்படுற அளவுக்கு வரலாம். பைரவரை சனிக்கிழமை கும்பிடுங்க. அதிர்ஷ்டம், பேரண்ட்ஸுக்கு அதிர்ஷ்டம். இந்த ராசிக்காரனுடைய அப்பா அம்மாவுக்கு அதிர்ஷ்டம்.
எங்கு திரும்பினாலும் அதிர்ஷ்டம். தொழில் முடக்கமாக தான் இருக்கும், கொஞ்சம் சிரமப்படுத்தும். சூரிய வழிபாடு நன்மை தரும். லாபம் புதன் நீசபங்கத்தினால நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பிஸ்னஸும் நல்லாயிருக்கும். விரயம், பணச்செலவு, சுப செலவு உண்டு. பரிகாரம் கடல் ஓரத்தில் உள்ள அம்மன் கோயில், நதி தீரத்தில் உள்ள அம்மன் கோயில், இங்கே எந்த கோயில்னாலும் சரி, கடலில் முன்னால் தண்ணி ஓடணும் அல்லது கடலாக இருக்கும், அந்த தெய்வம் உங்களுக்கு பரிகாரம். எனது நம்பர் 99945 77500. மருத்துவம், ஜோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை subscribe பண்ணுங்க.